Namo Himalaya. Energy draining people. உங்கள் எனர்ஜியை அப்படியே குடிச்சிக்கிட்டே இருந்து அப்படியே ட்ரைன் பண்ணுறாங்களா? சில பேர்கிட்ட பேசுனாவே உங்கள் எனர்ஜி அப்படியே ட்ரைன் ஆகும். நீங்கள் கொஞ்சம் நல்லாவாது இருந்திருப்பீங்க, ஆனால் அவங்கக்கிட்ட போய் பேசுனீங்கன்னா உங்கள் எனர்ஜி சுத்தமாக கீழே போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா உங்கள் எனர்ஜி கூடும். ஓகே, இப்போ அதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஏன்னா எனர்ஜி ட்ரைனிங் பீப்புள், உங்கள் எனர்ஜியை குடிக்கிற மக்கள் தான் உங்களை சுற்றி எப்பயுமே இருப்பாங்க. அப்படி தான் அந்த செட்டப் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அதை ரெக்கக்னைஸ் பண்ண தெரியணும். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு விஷயம் தப்பாக பண்ணுறத ஒருத்தவங்க சுட்டி காட்டும் போது அவங்க எனர்ஜி ட்ரைனிங் பீப்புள், அதாவது நீங்கள் பாட்டு வாங்கிட்டு இருக்கிற டைம், அது பேர் எனர்ஜி ட்ரைனிங் பீப்புள் கிடையாது. Because you have done a mistake. யாரோ உங்களுக்கு ஒரு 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 உபதேசமோ ஒரு போதனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது பேர் எனர்ஜி ட்ரைனிங் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. ம் ஸோ ஃபஸ்ட்டு ஒன் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்களோட ஐ கான்டாக்ட் வச்சுக்காதீங்க. சப்போஸ் உங்கள் ஸ்பௌஸோ இல்லை உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை உங்கள் டீச்சராக இருக்கட்டும், ப்ரொஃபஸராக இருக்கட்டும், who else, வேறு யார், மேனேஜர், பாஸ், ஒர்க்கிங் ஏரியாவில் இருக்கட்டும், இல்லை நம்ம ட்ராவல் பண்ணுற ஒரு டெய்லியும் ட்ராவல் பண்ணுற பஸ்லையாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு மக்கள் நம்மளுக்கு டெய்லிக்கு வேறு வழி இல்லாமல் நான் அதை அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா avoid their eye contact. Eyes வந்து பார்த்திங்கன்னா செம்ம எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். ரொம்ப நீங்கள் நினச்சி கூட பார்க்காத முடியாத அளவுக்கு எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் எங்கே நடக்கும்னா த்ரூ ஐஸ், ஐ கான்டாக்ட். ஓகேவா? அதனால் உங்களால் வந்து சில பேரை வந்து ஐ கான்டாக்டில் வச்சுக்க முடியாது. புரியுதா? ஸோ ஐ கான்டாக்ட் அப்போ நான் அங்கே பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், நான் அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா very simple, look here or look at their nose or look at here somewhere. Okay, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் அவங்க மூஞ்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். பட் ஃபார் நீங்கள் அவங்களோட ஐ கான்டாக்ட் வச்சுக்க இல்லை, கூடவும் கூடாது. அப்படி மீறி நீங்கள் அவங்க ஒரு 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 வேகத்தில் நீங்கள் அவங்க திட்டுறீங்களோ, ஒரு ஆர்குமெண்ட்டில் போகும்போது நீங்கள் அவங்க கண்ணை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா wash out, you will be fully drained. இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். Very simple experiment. Eyes பயங்கரமான ஒரு எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. Okay, what's number two? Number two எப்படின்னா நம்பர் ஒன்னோட கொஞ்சம் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Try to change the environment for your betterness. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆளுங்களோட நீங்கள் சுற்றுறதுக்கு சுற்றாமலே இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறது, அது என்னோடய பார்ட்னர் ஆச்சு, நான் எப்படி வந்து விட முடியும் அப்படின்னா, please if you know that toxic, தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு தான் சொல்லுவேன்.
You need to change your environment. Environmentல நம்ம யார் யாரை கொண்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்றது தான் உங்களோட எனர்ஜி ஃபீல்டு, உங்களோட ஆரா எல்லாமே சேர்ந்தது. ஒரு நெகட்டிவாக எப்பயுமே வந்து உங்கள் எனர்ஜி இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும் இப்படி சொல்லிக்கிட்டே ஒரு ஒரு பக்கெட் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களோட நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி யோசிப்பீங்க? உங்களோட யோசனை எல்லாமே அதை சார்ந்து தான் இருக்கும். எப்போ நீங்கள் உங்களுக்காக யோசிக்க போகிறீங்க? இப்போது ஒரு ஒரு குழந்தைங்களே வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம், ஓயாமல் வந்து ஏதாவது ஒன்று பேசு, ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லலாம். It's okay. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் டைவர்ட் பண்ணி, கண்ணா நீ இது பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி நீங்கள் தான் டைவர்ட் பண்ணி உங்கள் ஸ்பேஸை நீங்கள் தான் உருவாக்கணும். இது வந்து ஒருத்தவங்க வீட்டில் வந்துக்கிட்டுலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. You should know your space. ஒரு பவுண்ட்ரி செட் பண்ண வைக்கணும். அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், வருங்காலங்கள் ரொம்ப கஷ்டமாயிரும். environment டே சரியில்லைன்னு சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாமே ஃப்ளாட் அவுட் ஆயிரும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் ஏன் நினைக்கிற காரியங்கள் நடக்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் environment தான். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் environment அந்த மாதிரி பீப்புள் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு நவுத்திருங்க. நீங்கள் நவுந்துருங்க, இல்லை அவங்க நவுத்துங்க, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருங்க. கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். தேவை அதாவது நம்மளுக்கு இது சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு யார் யாரோட சண்டை போட்டு நீ வெளில போ நீ வெளில போன்னு சொல்லக்கூடாது. Everything will be perfectly calculated and perfectly executed. Okay, so what's number three? Then and there. நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஹேண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஹேண்ட்ஸ் இந்த பாம் வந்துட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி இன் உள்ளே போக வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடத்துல வந்து எனர்ஜி எப்பயுமே உள்ளே போயிட்டே இருக்கும். நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டுலாம் இருந்தீங்கன்னா you can feel. Okay, இது நீங்கள் என்ன பண்ணணும்னா, யார்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி இப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை வாங்குறீங்கன்னு அர்த்தம். You are in the receiving end. இது எனர்ஜி இன் எனர்ஜி அவுட் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும், you are receiving the energy. For that what you can do is put down your hands. இப்படி வச்சுட்டு நீங்கள் பேசலாம். அதாவது இப்படி இல்லை, உங்கள் உங்கள் லேப்லேயோ இல்லை you can join your hands like this, இப்படியாவது வச்சுக்கலாம். கையை கோர்த்துக்கிட்டோம். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இது இப்படி வைக்காதீங்கன்னு சொல்கிறேன். இப்படி வச்சுக்கிட்டோ இல்லை இப்படி வச்சுக்கிட்டோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா you are receiving their energy. You are paying attention with knowing or without knowing. தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்கள் அவங்களுக்கு அட்டென்ஷன், அந்த எனர்ஜிக்கு அட்டென்ஷன் கொடுக்குறீங்க. அப்போ என்ன ஆகும்னா பெருசாயிட்டே போகும், எல்லாமே பெருசாயிட்டே போகும். அது நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? So palms down. So these three points கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த மாதிரி டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெட்ரோகிரேட் சூப்பராக மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் ஆர்கியூமெண்ட் போகிறது இயல்பு தான். பட் ஆனால் அந்த இதில் நம்ம எப்படி அதை பாசிட்டிவாக மாற்றுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். So sending you all love and light. meiaatral நோக்கி பயணம் பண்ணுங்கள். Share the light. Namo Himalaya.